I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பிரியங்கா விசஸ் மணிமேகலைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து போயிட்டே இருக்கு சோசியல் மீடியால. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈகோ தான் இதனுடைய காரணம்னு சொல்லுவேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து வளர்ந்து வரக்கூடியவர்களை வந்து ஆஹ் வளர்ந்தவர்கள் வந்து வழி விடணும். அதுதான் வந்து ஒரு தராதாரமான ஒரு விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரியங்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குக்கு வித் கோமாளியில வந்து ஒரு குக்கா வந்து வந்திருக்காங்க. ஆஹ் மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னா முந்தின சீசன்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கோமாளியா வந்திருந்தாங்க. இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆங்கரா வந்து ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அதை வந்து முழுமையா செய்ய விடாம அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்றது எந்த வகையில வந்து நன் நியாயம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து வளர்ந்து வரும்போதே வந்து அவங்கள வந்து அமுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து வளர்ந்து வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டலா இருக்கணும் தவிர வந்து அவங்கள வந்து ஒரு விஷயம் எங்கே நம்மளை விட வந்து வளர்ந்து போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அமுக்கக்கூடிய விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமா எனக்கு தெரியுது. இதை பத்தியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போதும் நீங்க விஜய் டிவி எடுத்து பார்த்தாலே வந்து எந்த ஆங்கரிங் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் தான் வந்து எல்லா ஷோலயும் வந்து ஆங்கரிங் அவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த ஆங்கரிங்ன்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடிய ஒரு விஷயம், அவங்க வந்து பிரபலம் ஆவாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு மேற்கொண்டு வந்து சிலர் வரும்பொழுது வந்து அவங்களால வந்து பொறுக்க முடியலையோ என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க மட்டும்தான் இப்போ வந்து மணிமேகலை அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க தரப்பை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அதே மாதிரிதான் வந்து பிரியங்கா அவங்களும் வந்து அவங்களுடைய தரப்பை பத்தி சொல்லும் போதுதான் உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனா பிரியங்கா செஞ்ச விஷயம் வந்து கொஞ்சம் தவறான ஒரு விஷயமா தான் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய வந்து அவங்களுடைய ஜூனியர்ஸ் வரும்போது அவங்க வழிவிடணும் தவிர வந்து ஒரு ரூல்டா நடக்கும்போது ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் தப்பான ஒரு விஷயமா தெரியுது. மணிமேகலை வந்து செஞ்ச விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோவே வேணாம், இந்த ஆங்கரிங்கே வேணாம்னு சொல்லிட்டு விட்டு போன விஷயம் பாத்தீங்கன்னா அது யோசிக்கவே முடியல. ஏன்னா அந்த இடத்த அடையிறதுக்கு வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. எந்த அளவுக்கு மனவலி இருந்தா அவங்க வந்து இந்த விஷயம் வேணாம்னு சொல்லிட்டு விட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய நபர்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து டிவிஸ் எல்லாம் இருக்கு. அந்த டிவிஸ்லயும் பாத்தீங்கன்னா ஷோக்கள்ல வந்து நிறைய ஷோ எல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. இதுல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த குக்கு வித் கோமாளி ஷோ வந்து நிறைய பேர் விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா இதுல ஃபன்னும் இருக்கும், நிறைய விஷயம் வந்து தெரியாதவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த குக்கிங் சம்பந்த விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயம் வந்து இதுல வந்து தொடர்ச்சியா அப்லோட் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய நிறைய நல்ல கண்டென்ட்டான விஷயம் கூட அதுல இருக்கு. அதற்காக வந்து நிறைய தரப்பான மக்கள் வந்து அதை பாக்குறாங்க. அதுல வந்து சிலர் வந்து அதன் மூலியமா வந்து ஒரு பெரிய ஃபேம் கூட ஆகலாம்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் அதுக்குள்ள போறாங்க. அந்த மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு கோமாளியா இருந்து ஒரு ஆங்கரிங்க்கு வந்த ஒரு மணிமேகலைன்ற அந்த பெண்மணிக்கு வந்து இந்த மாதிரி நடந்தது ரொம்பவும் ஒரு கொடுமையான ஒரு விஷயமா இருக்கு. இந்த சேனல் மூலியமா கூட வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா சேனல் மூலியமா வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்த பணி என்னன்னு பாத்தீங்கன்னா குக்கு அந்த பணி தான். நீங்க வந்து வரணும், குக்கு செய்யணும், அதற்குரிய விஷயத்த செஞ்சுட்டு போனா ஆங்கரிங்னு அவங்க ஆங்கருடைய விஷயத்த செய்யறாங்க. இப்போ குக்கு வந்து ஆங்கரிங்குடைய விஷயத்த வந்து உள்ள நுழைந்து செய்யறது வந்து ரொம்பவும் தப்பான ஒரு விஷயமா தான் தெரியுது. இதை பத்தியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.